ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஷ்டமி திதி அதோட சிறப்புகள் என்ன, இந்த அஷ்டமி திதியில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம். மேலுமே இந்த அஷ்டமி திதி ரொம்பவும் முக்கியம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த புனித நாளில் அம்மன், கிருஷ்ணர், காலபைரவர் போன்ற தெய்வங்களை வழிபடுவது ஆன்மீக பலன்களை அளிக்கும் ஒரு குறிப்பாகவே காலபைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அஷ்டமி திதியில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், மந்திரங்கள் மூலம் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு எல்லாமே நம்ம பெறலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அஷ்டமி தினத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியானது 28ஆம் தேதியானது வருதுங்க. இந்த 28/11/2025 இந்த திதியை பார்த்தீங்களா, 27/11/2025 முதல் இரவு 8:04 மணிக்கு தொடங்கி நவம்பர் 28 இரவு 7:16 மணி வரைக்குமே இந்த திதியானது இருக்குது. இந்த திதியில் நம்ம காலபைரவர் வழிபாடு எப்படி செய்வது, இந்த திதியில் நம்ம விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே இந்த திதியில் நல்ல நாளாக இந்த அஷ்டமி அல்லது கெட்ட நாளாக இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். மேலுமே அந்த அஷ்டமியில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அப்படி நம்ம செஞ்சால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், மேலுமே இதை சரி செய்ய நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலுமே இந்த அஷ்டமி திதியானது வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினங்கள் இரண்டுமே ஆன்மீக சக்தி ரொம்ப மிக்கதுங்க. மேலுமே இப்போ வரக்கூடிய திதி பார்த்திங்களா வளர்பிறை திதி. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து இறைவனை வணங்குவதன் மூலம் வாழ்க்கையில் செல்வம், சுகம், வெற்றி இது எல்லாத்தையுமே பெறலாம். மேலுமே இந்த அஷ்டமி திதியோட சிறப்புகள் பார்க்கலாம். மேலுமே இந்த அஷ்டமி திதியில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதத்திற்கு அமாவாசை, ஒரு பௌர்ணமி வரும். அந்த இரு நிகழ்ச்சிகளும் பூமி மற்றும் சந்திரனோட சுழற்சியால் தான் ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி அஷ்டமி அப்படிங்கிறது இந்த கால கணிப்பு முறைப்படி அமாவாசை அல்லது பௌர்ணமி அடுத்து வரும் 8வது திதி நாள் தாங்க இந்த அஷ்டமி. மேலுமே இந்த அஷ்டமியில் நிறைய வழிபாடுகள் செய்யலாம். முக்கியமாக இந்த அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது. இந்த காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது காலத்தின் தெய்வமாக கருதப்படுது. காலபைரவரை வழிபட அஷ்டமி திதியானது ரொம்ப ஏற்றது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். மேலுமே வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரு திதிகளுமே காலபைரவரை வழிபட ரொம்ப உகந்தது அப்படின்னா கூட வளர்பிறை திதி அன்று சரியான முறையில் காலபைரவரை வழிபடுவதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்க போகுது. மேலுமே இன்று அஷ்டமி தொடங்கி நாளை வரைக்குமே இருக்குங்க. இந்த திதியில் நம்ம அஷ்டமி லட்சுமியின் அருள் கிடைப்பதோட அனைத்து விதமான கிரக தோஷங்கள் இருந்தும் விடுபட இந்த அஷ்டமி நாளில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்யணும். திதிகளில் அஷ்டமியும், கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமையும், நேரங்களில் ராகு காலமும் காலபைரவரை வழிபடுவதற்கு ஏற்ற மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த நேரங்க. மேலுமே வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழங்க அஷ்டலட்சுமிகளோட அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். 6 வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபாடு செஞ்சு வந்தாலே நம்மளுடைய நீண்ட நாளாகவே நினைத்து வந்த கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். எந்த தீய சக்தியுமே நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ கால பைரவர். தை மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதனால செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே அஷ்ட லட்சுமிகளோட அருளானது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி நாள்லையுமே நம்ம பைரவரை வழிபட்டாலே அளவில்லாத செல்வம் நமக்கு பெருகுங்க. வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஸ்ரீ காலபைரவர் அல்லது சொர்ணகர்ஷண பைரவ பெருமானை வழிபடலாங்க. வளர்பிறை அஷ்டமியில் 108 காசுகள் வைத்து அர்ச்சனை செஞ்சு அந்த காசுகளை தாங்கள் தொழில் செய்யும் இடத்திலோ அல்லது அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனத்திலோ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வியாபாரம் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் பெருக ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வைத்தாலுமே பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் 6 வாரங்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து தினமுமே 108 முறை ஸ்ரீ சொர்ணகர்ஷண பைரவராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மனதில் ஜெபிக்க வேணுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய செல்வ நிலையானது பெருகிக் கொண்டே இருக்கும். வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமானை வழிபட வேணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அன்று நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலுமே நீங்கள் பைரவ பெருமாளை நீங்கள் வழிபடலாம். நம்மளோட கடந்த 5 பிறவிகளில் நாமே உருவாக்கி இருந்த கர்ம வினைகள் கரைய துவங்குங்க. அதனால் இந்த 6 வளர்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடுகள் நிறைவடைந்ததுக்கு அப்புறம் உங்களோட மனது பார்த்திங்களா இருந்த சோகங்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வருமானம் அதிகரிக்க துவங்கும். மேலுமே உங்களுடைய மனமுமே தெளிவாக இருக்கும். சனிக்கு வரம் தந்து கடமையை செஞ்சு வைத்த சனியின் குரு ஸ்ரீ பைரவரே ஆவாருங்க. சனியின் வாத நோயை நீக்கியவருமே பைரவர். தன்னோட தமையன் யமன் பைரவர்கிட்ட அதீத சக்திக்கு வரம் பெற்றதை கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். தவத்தோட ஆற்றல் காரணமாக பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உள்ளிட்ட அனைவரையுமே காலவர்த்தமான நிர்ணயத்தப்படி நல்லது தீயது செய்யும் சக்தியானது அருளினார். அப்போது சனீஸ்வரர்கிட்ட ஒரு சத்திய பிரமாணம் பெற்றுக்கொண்டார். சனீஸ்வரனின் சஞ்சாரத்தினால எவர் ஒருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டி இருந்தாலும் அவங்க பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவங்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே செய்வார் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்தாரு.
பைரவரை மனதிற்குள்ளே விடாமல் நினைக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு வராமல் இருந்த பணம் கூட விரைவில் உங்களிடம் வந்து சேரும். மேலுமே லட்சுமி கடாச யோகமே கிடைக்கும். செல்வ வளமானது அதிகரிக்கும். மனதில் புதிய உற்சாகமானது பிறக்கும். மேலுமே இந்த டைமில் பார்த்திங்களா, நம்ம கால பைரவரை வழிபடும் போது தன்னம்பிக்கையுமே அதிகரிக்கும், தைரியமுமே அதிகரிக்கும். 8 திசைகளை காத்து நம்மை வழி நடத்தும் மாபெரும் காவல் தெய்வம் தாங்க கால பைரவராகும். தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அஷ்டமி பைரவர்களையும் வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்கிறவங்க ஒருபோதுமே theipirai ashtami வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் கிடைப்பது கடினம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர வேணும் அப்படின்னு நினச்சோமா இந்த அஷ்டமியில் காலபைரவரை நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதில் ஒரு சிலதை நம்ம பார்ப்போம். அஷ்டமியில் பைரவரை வணங்குவோங்க, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்த்து வைப்பார் காலபைரவர். கலியுகத்துக்கு காலபைரவர் அப்படின்பாங்க. பெண் தெய்வங்களில் துர்க்கை வழிபாடு, வராகி வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு முதலியவை எல்லாமே முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க உக்கிர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி சிலாக்கிறார்கள். ஆனால் சாக்த வழிபாடு செய்யும் அன்பர்கள் அதே போல தாங்க ஆண் தெய்வங்களில் பைரவ வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, சரபேஸ்வர வழிபாடு முதலான வழிபாடுகள் ரொம்ப முக்கிய வழிபாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வங்கள் உக்கிர தெய்வங்கள் என்று போற்றுகின்றனர் பக்தர்கள். மேலுமே பைரவ மூர்த்திகள் பல திருநாமங்கள்ல இருக்காங்க. அனைத்து சிவாலயங்களிலுமே பைரவருக்கு தனி சன்னதியுமே அமைந்திருக்கிறது. சமீப காலமாக பைரவருக்கென்று தனி கோவில்களுமே அமைக்கப்பட்டு வழிபட்டு வராங்க. பைரவ மூர்த்திகளுக்கு மிளகு கலந்த சாதம் நைவேத்தியம் செஞ்சு ரொம்பவே விசேஷமானதுங்க. பைரவருக்கு வடைமாலை சாற்றி வேண்டிக் கொள்ளும்பது வழக்கம். முதலான சிக்கல்கள் இருந்து நீங்கள் விடுபடவும் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடவும் நிவர்த்தி ஆகிறது அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. மேலுமே கண்ணுக்கு தெரிகிற எதிரிகளையும் கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளையும் பலமிழக்க செஞ்சு நம்மை வாழ வைத்து அருள்வாருங்க காலபைரவர். முன்ஜென்ம வினைகளோட வீரியத்தை குறைத்து பாவங்களை எல்லாமே போக்கி அருளக்கூடியவரும் இந்த காலபைரவர் தாங்க. பக்கத்துணையாக இருப்பாருங்க பைரவர் என்று ஆச்சாரிகளுமே விவரிக்கிறாங்க. சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு ரொம்ப உரியது. அதே போல தாங்க ஏகாதசி திதி பெருமாளுக்கு உகந்தது. சதுர்த்தி விநாயகருக்கும், பஞ்சமி வராகி தேவிக்கும் முக்கியமான நாள். திரியோதசி திதி அப்படிங்கிறது பிரதோஷமாக சிவ வழிபாட்டிற்கு உரிய நாளாக போற்றி வணங்கப்படுது. இதே போல தாங்க அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவ வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக போற்றப்படுது. மேலுமே theipirai ashtami அப்படிங்கிறது கூடுதல் விசேஷமான நாளாக சொல்லப்படுது. theipirai அஷ்டமியில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்வதும் பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுவதும் தடைகளை எல்லாமே தகர்த்த வல்ல வழிபாடு அப்படின்னு போற்றப்படுறாங்க பக்தர்கள். மேலுமே இந்த வழிபாடுகள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறான கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதுலேயும் இந்த வளர்பிறை நாளில் வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது காலபைரவருக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே அது நிச்சயமாக சரியாகும்.
நாளை பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமை 28.11.2025 அன்று இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் இப்போ மகாலட்சுமியின் அருளும் காலபைரவர் அருளுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. மேலுமே பைரவர் அஷ்டகம் பாராயணம் நாளைக்கு செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே பைரவரை தரிசிப்போம், செவ்வரளி மாலை சாத்தி வணங்குவோம். முக்கியமாக மிளகு கலந்த சாதம் நைவேத்தியமாக நீங்கள் வைத்து அக்கம் பக்கத்தினருக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மேலுமே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய துர்க்குணங்களும் தீய சக்திகளுமே விலகும். இன்னும் குறிப்பாகவே தேய்பிறை அஷ்டமி நாளில் தெரு நாய்களுக்கு பிஸ்கட்டோ அல்லது உணவோ வணங்குறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய கர்ம வினைகளை எல்லாமே போக்கி முக்கியமாக அருளையுமே கொடுப்பார் காலபைரவர். நம்பிக்கையாக செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் அஷ்டமி நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். மேலுமே இந்த பைரவரோட சிறப்புகளையும் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.